ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பதினெண் சித்தர்களில் ஒருவராக போற்றப்படுபவரும் அரசனாக இருந்து பட்டினத்தாரின் சித்தருமை தெரிந்த கணமே அவருடைய சீடராகி தன் சகல செல்வ போகங்களையும் துறந்து துறவியானவர்தான் பத்ரகிரியார். இவருடைய பாடல்கள் மெய்ஞானம் புலம்பல். பத்ரகிரியார் என்ற பெயரில் பட்டினத்தாரின் சீடராக இருந்தவரின் இயற்பெயர் பர்த்ருஹரி. உஜ்ஜயினியின் மாக்களம் என்ற பகுதியின் அரசராக இருந்தவர். அரசராக இருந்தாலும் சிவபக்தியில் சிறந்தவர். ஒரு நாள் அவருடைய அரண்மனையில் புகுந்து திருடர்கள் விலையுயர்ந்த ஆபரணங்களை எல்லாம் கொள்ளையடித்துச் சென்றனர். செல்லும் வழியில் இருந்து ஒரு விநாயகர் கோயிலில் தாங்கள் கொள்ளையடித்து வந்த ஆபரணங்களில் ஒரு மாணிக்க மாலையை விநாயகருக்கு காணிக்கையாக வீசிவிட்டு சென்றனர். அந்த மாணிக்க மாலை விநாயகரின் கழுத்தில் விழுவதற்கு பதிலாக அங்கே நிஷ்டையில் இருந்த பட்டினத்தாரின் கழுத்தில் விழுந்தது. விடிந்ததும் கொள்ளை போன செய்தியை அறிந்து பத்ரகிரி வீரர்களை நாலாபுறமும் அனுப்பி கொள்ளையர்களை தேடச் சொன்னார். வீரர்களின் பார்வையில் கோவிலில் நிஷ்டையில் இருந்த பட்டினத்தாரையும் அவர் கழுத்தில் இருந்த மாணிக்க மாலையும் பார்த்து அவர்தான் திருடன் என்று நினைத்து கைது செய்து அழைத்துச் சென்றனர். பத்ரகிரியின் தீர விசாரிக்காமல் பட்டினத்தாரை கழுவில் ஏற்றும்படி உத்தரவிட்டார். வீரர்கள் பட்டினத்தாரை கழுமரத்தில் அருகே கொண்டு சென்றனர். அப்போது பட்டினத்தார் என் செயலாவது ஒன்றுமில்லை என்று தொடங்கும் பாடலை பாடியதும் கழுமரம் தீப்பற்றி எரிந்தது. செய்தியை கேள்விப்பட்ட பத்ரகிரி ஓடிவந்து பட்டினத்தாரின் பாதங்களை பணிந்து தமக்கு தீட்சை கொடுத்து சீடராக ஏற்றுக்கொள்ளும்படி பிரார்த்தித்தார். பத்ரகிரியின் மனப்பக்குவத்தை உணர்ந்த பட்டினத்தார் அவருக்கு தீட்சை வழங்கினார். அவரே பத்ரகிரியானார். குருவின் கட்டளைப்படி திருவிடைமருதூர் வந்து துறவு வாழ்க்கையை மேற்கொண்டார். பத்ரகிரியார் மகாலிங்கேஸ்வரர் கோவிலின் மேற்கு கோபுர வாசலில் இருந்து கொண்டு தினமும் பிச்சையேற்று குருவுக்கு சமர்ப்பித்த பிறகே தான் உண்டு வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அவர் அப்படி தன் குருவுக்கு சமர்ப்பித்துவிட்டு உணவை உண்ணும் வேளையில் பசியால் வாடிய ஒரு நாய் அவருக்கு முன்பாக வந்து நின்றது. நாயின் பசியை கண்ட பத்ரகிரியார் அதற்கு சிறிது உணவு கொடுத்தார். அது முதல் அந்த நாயும் அவருடன் தங்கிவிட்டது. அந்த நாய் முற்பிறப்பில் ஒரு விலை மகளாக இருந்தவள். தான் செய்த பாவங்களின் பலனாக இந்த பிறவியில் நாயாக பிறந்திருந்தாள். பத்ரகிரியார் அந்த நாயை பாதுகாத்து வந்தார். இந்த நிலையில் பட்டினத்தார் திருவிடைமருதூர் கோவிலை அடைந்து கிழக்கு கோபுர வாசலில் அமர்ந்து சிவபெருமானை தியானித்தபடி இருந்தார்.
ஒரு நாள் பட்டினத்தாரின் பூர்வாசிரம பிள்ளையான மருதவாணன் ஒரு ஏழை வடிவம் கொண்டு பட்டினத்தாரிடம் பிச்சை கேட்டார். அதற்கு பட்டினத்தார், மேலை கோபுர வாசலில் ஒரு குடும்பஸ்தன் இருக்கின்றான், அங்கே செல்வாய் என்று கூறி அனுப்பினார். மருதவாணனும் மேற்கு கோபுரம் சென்று அங்கிருந்த பத்ரகிரியிடம், ஐயா, எனக்கு பசியாகி இருக்கிறது. கிழக்கு கோபுரத்தில் இருந்த ஒருவரிடம் பசிக்கு அன்னம் கேட்டபோது அவர் மேற்கு கோபுரத்தில் ஒரு குடும்பஸ்தன் இருப்பதாக சொல்லி என்னை இங்கே அனுப்பினார் என்று கூறினார். உடனே பதறிப்போன பத்ரகிரியார், ஐயோ, இந்த பிச்சை எடுக்கும் ஓடும் நாயும் எனக்கு குடும்பஸ்தனாக ஆகிவிட்டதே என்று வருந்தி பிச்சை ஓட்டை நாயின் மேல் விட்டெறிந்தார். அது நாயின் தலையில் பட்டு இறந்து போனது. பத்ரகிரியாரின் தொடர்பு காரணமாக அந்த நாய் அடுத்த பிறவியில் காசி அரசருக்கு பெண்ணாக பிறந்தாள். அவளுக்கு திருமணம் பருவம் வந்ததும் அரசன் வரன் தேட முயன்றபோது, அப்பா, நான் யாருக்கும் உரியவள் இல்லை. திருவிடைமருதூர் கோவிலின் மேற்கு கோபுர வாசலில் அமர்ந்திருக்கும் தவ முனிவருக்கே உரியவள் என்று கூறினாள். அரசரும் பெண்ணின் மன உறுதியைக் கண்டு திருவிடைமருதூருக்கு அழைத்துச் சென்றார். பத்ரகிரியை கண்டு வணங்கிய அரசகுமாரி, தாங்கள் அடிநாய் வாழ்ந்திருக்கின்றேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டினாள். பத்ரகிரியார் அவளை அழைத்து கொண்டு கிழக்கு கோபுரத்துக்கு வந்து தம்மை ஆட்கொண்ட பட்டினத்தாரிடம், குருவின் எச்சில் உண்ட நாய்க்கு இழிபிறவி எய்தலாமா? எங்களுக்கு முக்தி நிலை கிடையாதா என்று கேட்டார். உடனே பட்டினத்தார் எல்லாம் ஈசன் செயல் என்று கூறி சிவபெருமானை தியானம் செய்தார். அப்போது அங்கே தோன்றிய பேரொளி பத்ரகிரியும் அரசகுமாரியையும் தன்னுள் ஐக்கியப்படுத்தி கொண்டு மறைந்தது. ஆங்காரம் உள்ளடக்கிய ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்பது போன்ற எண்ணற்ற பாடல்கள் பத்ரகிரியார் பாடியிருக்கின்றார்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.